உங்கள் வீட்டில் இந்த மாதிரி Fuse ஆன Tube Light இருந்துச்சுன்னா அதை கீழே வந்து போட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு ஒரு சூப்பரான ஒரு பொருள் பண்ணலாம். இதுக்காக சின்ன Tube Light இல்லைன்னா பெருசு எது இருக்கோ எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து முன்னாடி அலுமினியம் இருக்குல்ல, அதை கட்டிங் பிளேடை யூஸ் பண்ணி இந்த மாதிரி பிச்சு விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து கண்ணாடியை வந்து தட்டி விட போகிறோம். காற்று வந்து வெற்றிடமாக இருக்கும் உள்ளக்க, அதனால் அதை ஃபோர்ஸாக வந்து காற்று உள்ளக்க போகுங்க. அதனால் பார்த்து மட்டும் இதை வந்து உடச்சி விட்டுக்கோங்க. அதுக்கடுத்து கத்திரிக்கோலை யூஸ் பண்ணி சுற்றி வந்து கண்ணாடியை மெது மெதுவாக உடச்சி விட்டு அந்த ஓட்டையை வந்து பெருசாக்கிக்கணும். அதை வந்து உடச்சி விட்றப்ப மெது மெதுவாக உடச்சி விடுங்க, ஏன்னா கண்ணாடி கிராக் விட்டுரும். அதே மாதிரி மேலேயுமே உடச்சி விட்ருங்க. அதுக்கடுத்து உள்ளக்க கண்ணாடி பீஸ் இருக்கும்ல, அதை வந்து இந்த மாதிரி தட்டி வந்து எடுத்துருங்க வெளியே. அதுக்கடுத்து கொஞ்சமோல மணலை உள்ளக்க வந்து போட்டுக்கிறேன். அதுக்கடுத்து தண்ணி ஊற்றி நல்லா அலசுறோம் அப்படின்னா அந்த பவுட்ரு வந்து சீக்கிரமாக போயிடும். இந்த மாதிரி மேலே கீழே இந்த மாதிரி வந்து வச்சு விட்டு அலசி விட்டீங்க அப்படின்னா கண்ணாடி வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக வந்து வந்துருங்க. பார்க்குறதுக்கே செமையாக இருக்குல்ல. இப்போ இதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு பிவிசி பைப்பை வந்து கீழே வந்து சொருவி விட போகிறோம். ஒரு முக்கால் இன்ச்சு பிவிசி பைப்பை வந்து நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை வந்து கீழே வந்து ஸ்டாண்டு மாதிரி ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக தான் இதை வந்து உள்ளக்க சொருவி விட போகிறோம். அதுக்கடுத்து மேலே லைட்டாக க்ளூ அப்ளை பண்ணிங்க அப்படின்னா நல்லா லாக் ஆகிக்கிறோங்க. அதுக்கடுத்து அக்வேரியம் ஷாப்பில் கிடைக்கிற ஏர் மோட்ரு ஒன்று வாங்கிக்கோங்க, ஏர் ஸ்டோன் ஒன்று வாங்கிக்கோங்க, கொஞ்சம் டியூப் வந்து வாங்கிக்கோங்க. அதை வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு ஜண்டு பாம் டப்பா வந்து காலியாக இருந்துச்சு, அது கீழே வந்து ஓட்டையை வந்து போட்டு விட்டுட்டு உள்ளக்க வந்து அதை வச்சு பார்த்தேன், கரெக்டாக செட் ஆச்சு. அதுக்கடுத்து ஏர் ஸ்டோனை வந்து கனெக்ட் பண்ணுற அந்த வால்வு வந்து ஒன்று வாங்கிட்டு அதை சேர்த்தாப்புல இந்த மாதிரி வந்து வச்சு விட்ருங்க. ஐ ஜாயிண்ட் இது, அவ்வளோதான். அதை சரியாக வந்து வச்சு விட்டதுக்கு அடுத்து அந்த ஜண்டு பாம் டப்பாவை வந்து மேலே லைட்டாக ஏற்றி விட்டோம் அப்படின்னா நல்லா ஏறிடும். அதுக்கடுத்து லைட்டாக க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிட்டோம் அப்படின்னா நல்லா லாக் ஆகிக்கிறோங்க. அவ்வளோதான், இதுதான் செட்டப்பு. அதுக்கடுத்து ஒரு ஸ்டாண்டு மாதிரி கீழே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து கரெக்டாக வந்து இருக்கிற மாதிரி செட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு ஸ்டாண்டாக வந்து கரெக்டாக வந்து இருக்கும். அவ்வளோதான். அந்த ஏர் மோட்டரை வந்து அங்கே லாக் பண்ணி விட்டாச்சுங்க. இனிமேல் ஏர் வந்து மோட்ரு வந்து போட்டு விட்டோம் அப்படின்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா மேலே வரைக்கும் ஏர் வரும். இப்போ வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றுறப்ப வந்து ஏர் மோட்டரில் ஒரு என்ஆர்வி வால்வு வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா தண்ணி வந்து பேக் ஃப்ளோ ஆகும். இப்போ ஏர் மோட்டர் வந்து போட்டு விட்டேனையும் எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைட்டை வந்து மேலே வந்து போட்டு விட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கே செமையாக இருக்கும். ஒரு சூப்பரான டெக்கரேஷன் லைட்டாக இருக்குங்க. ஒரு யூனிக்காகவும் இருக்கும். அந்த லைட்டுக்கு அந்த ஏர் வந்து வர்றது, பபுள்ஸ் வர்றது பார்க்குறதுக்கே செமையாக இருக்குங்க. கீழேருந்து இன்னும் ஏர் வந்து வர்றது நல்லாயிருக்கும். அது போக லைட்டுமே கீழேருந்து வந்து இருந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இதில் லைட்டை வந்து கொஞ்சம் கலரை சேஞ்ச் பண்ணி பார்த்தேன், பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெட் கலர் வந்து பார்க்குறதுக்கு இன்னும் நல்லா இருந்துச்சுங்க. அப்படியே அந்த பபுள்ஸ்னால் வர்றது சூப்பராக இருந்துச்சு. இன்னும் ஏர் மோட்டரோட அந்த ஏர் வர்றதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் பார்க்குறதுக்கும் நல்லா தாங்க இருக்கும். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.